வெள்ளம் போல் தமிழர் கூட்டம், வீரங்கள் கூட்டம், அன்னார் உள்ளத்தால் ஒருவனை மற்றுடலினால் பலராய் காண்பார், கள்ளத்தால் நெருங்கொணாதே என வையம் கலங்க கண்டு தூங்கும் துள்ளும் நாள் என்னால், உள்ளம் சொக்கும் நாள் என்னால் என்கிற அந்த உணர்வோடு எழுச்சியோடு ஏற்றத்தோடு திரண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய உயிரினும் உயிராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய உடன்பிறப்புகளாம் நம்முடைய தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் 90ஆம் ஆண்டினுடைய வயதை தொட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்காக விழா எடுத்திட வேண்டும், நாடு முழுவதும் நடத்திட வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் எடுத்து வைத்த அவருடைய வேண்டுகோளை, ஏன் அவருடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு நாடு முழுவதும் பட்டி தொட்டிகள் தோறும் குக்கிராமங்கள் தோறும், இன்னும் பெருமையோடு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் மட்டுமல்ல, தமிழகத்தை தாண்டி இருக்கக்கூடிய புதுவை மாநிலமாக இருந்தாலும், ஆந்திர மாநிலமாக இருந்தாலும், கேரள மாநிலமாக இருந்தாலும், மராட்டிய மாநிலமாக இருந்தாலும், ஏன் அதையும் கடந்து கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வெளிநாடுகளில், லண்டன் மாநகரமா, சிங்கப்பூரா, மலேசியாவா, ஆஸ்திரேலிய கண்டமா என்று கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் 90ஆம் ஆண்டினுடைய பிறந்த நாள் விழா வெளிப்படையாக அதையும் கடந்து தன்னுடைய உள்ளத்தால், உவகையால், உணர்வால் இந்த விழா தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக மட்டுமல்லாமல் கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களின் பாதுகாவலனாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் என்கிற காரணத்தால் நாடு கடந்து அவருடைய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தலைவர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாள் என்பது ஜூன் 3ஆம் தேதி. இன்றைக்கு தேதி ஜூன் 7ஆம் தேதி. ஆக 7ஆம் தேதி மட்டுமல்ல, 8ஆம் தேதியும் கொண்டாடுகிறோம். தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில காஞ்சிபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைவருடைய பிறந்த நாள் வருவதற்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பரசனுடைய சிறிய முயற்சியோடு முரசொலியில ஒரு விளம்பரம் வந்திருந்தது. தலைவருடைய வயது 90. ஆக அந்த 90ஐ நினைவுபடுத்தக்கூடிய வகையில இந்த மாவட்டம் முழுவதும் 90 இடங்களில் பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகள், கொடியேற்று விழாக்கள், தெருமுனை கூட்டங்கள், நலத்திட்ட உதவிகள் என்று திட்டமிட்டு பல நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் என்று அதற்கான முறையான விளம்பரம் வெளியிடப்பட்டு அதை பார்த்து அதற்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமும் காஞ்சிபுரம் மட்டுமல்ல நாங்களும் நடத்துவோம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் அதற்கு வழிகாட்டியாக விளங்கி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் அண்ணன் பிறந்த இந்த காஞ்சி மாவட்டம் என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது. ஆகவே தொடர்ந்து கொண்டாடுகிறோம். 3 மாதங்கள் மட்டுமா? ஏன் 6வது மாதமும் கொண்டாடுவோம்.